கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனோட தயவுள்ள கரம் உங்களோடு கூட இருக்கிறதை, நம்பிக்கையற்ற சூழ்நிலையும் நம்பிக்கை தேவன் தருகிற வேத பகுதிகளை நாம் வேதத்திலிருந்து இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளை குறித்து உங்களுக்கு நம்பிக்கை உண்டாகும்படி நான் இந்த வேத பகுதியை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது எழுதியிருக்கிறபடி, தேவன் தம்மேல் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் நீங்க பார்த்தீங்க என்று சொன்னா எதிர்காலத்தை பற்றி எந்த நம்பிக்கையும் இல்லை என்று சில பிள்ளைகள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் உங்கள் வீட்டுல. ஆனால் அவங்க முன்னேறி செல்வதற்கு நிறைய காரியங்களுடைய வாழ்க்கையில் தடையாக காணப்படுங்க. அதெல்லாமே அவர்களாக வருத்தி வைத்துக் கொண்டதுதான். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் பிசாசானவனுக்கு எவ்வளவு தூரம் நம்ம பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில் இடம் கொடுத்தார்களோ, பிசாசானவன் தேவன் எந்த பிள்ளையை ஆசீர்வதித்து அந்த பிள்ளையை உயர்த்தி வைக்க வேண்டும் என்று அவர் ஏற்கனவே முன்குறித்து எழுதி வைத்திருக்கிறாரோ அது அவனுக்கு தெரிந்தபடினால்தான் அப்படிப்பட்ட பிள்ளைகளோட வாழ்க்கையில் அவன் விளையாடுவான். பிள்ளைகளை கர்த்தராகிய தேவன் ஆசீர்வதிக்கிறதை நாம் காணக்கூடாதபடி பெற்றோர்களும் எவ்வளவோ ஜெபித்திருப்பீங்க. அநேக ஜெபிக்கிற வீடுகள் அநேக போராட்டங்கள் காணப்படும். ஆனா அவங்க நம்பிக்கை இல்ல, நம்பிக்கையை இழந்து விடாதபடி விசுவாசத்தோடு நீங்கள் கர்த்தருடைய வா வேத பகுதிகளை வசனங்களை தியானித்து பொறுமையோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னா எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை நம்பிக்கை இருக்கணும், நிச்சயமா இருக்கணும். ஏன்னா அந்த வகுதி வேத பகுதி அதை தான் சொல்லுகிறது. எதிர்காலத்தில் சில அற்புதமான விஷயங்களை காணப்போகிறோம் என்று நம்ப நம்பணும். ஏன் காரணம் என்னவென்றால் தேவன் நம்மை நேசிப்பவர்களுக்கு இப்படிப்பட்ட ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். ஏற்கனவே ஆயத்தமா இருக்கிறதுங்க. ஆனா அதெல்லாம் நிச்சயமா அவர் கொடுத்துருவாரு. நீங்க பிள்ளைங்க எவ்வளவு தப்பு பண்ணாலும் பாவம் பண்ணினாலும் அதுக்காக தேவன் கொடுக்காமல் இருக்கவே மாட்டார். அவர் கொஞ்ச நாள் பார்ப்பார் பிள்ளைகளே, அவர்களை யாராவது ஒருத்தர் மூலம் கர்த்தர் தொடுவார். நம்முடைய ஜெபத்தின் மூலம், வேத பகுதியின் மூலம், ஆராதனையின் மூலம், நல்ல ஒரு நண்பன் மூலம், நல்ல ஒரு ஊழியக்காரர் மூலம் கர்த்தர் அவர்களை தொடுவார். தொட்டு நிச்சயமாக ஏற்கனவே அவர்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்த எல்லாவற்றையும் அவர் கண்காணவும் காது கேட்கும் நீங்கள் தொட்டு பார்க்கும் உணர்வும் கர்த்தர் செய்வார். எனக்கு அருமையான தாய் தகப்பனே, விசுவாசத்தோடு இருங்க. பிள்ளைகளுக்கு குறித்து கவலை எடுத்து போட்டுருங்க. ஜெபிங்க, விடாம ஜெபிங்க, உபவாசம் பண்ணுங்க, ஊழியக்காரர்களை வீட்டிற்கு அழைத்து ஜெபிங்கள். நிச்சயமாக நம்ம பிள்ளைகள் கடந்து போகிற பாதை, நம்முடைய பிள்ளைகளை பிசாசு அவன் சோதித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளின் பாவங்கள் தான் அவர்களை பிசாசானவன் தான் சோதித்துக் கொண்டிருக்கிறான். அதுல இருந்து அவனுக்கு வெளியே வர தெரியல. அப்படிப்பட்ட பிள்ளைகளால் இன்றைக்கு என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். இந்த வேத பகுதியின் மூலம் விசுவாசிங்க. தேவன் நம்ம உங்களுக்கு உங்கள் மீது அவர் அன்பு வைத்திருக்கிறபடியினால் ஆயத்த பணிகள் கண் காணாமலே சொல்லியிருக்கிறார். ஆனால் கண் காண போகிறீங்க, காது கேட்க போகுது. அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் உங்களுக்கு தோன்ற அது தெரியாது. ஏன்னா அவர் ஆயத்தப்படுத்தி விட்டுருக்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனா வருகிற நாட்கள் அந்த தேவன் ஆயத்தப்படுத்தி விட்டு கண்களை காண்பீங்க. விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.